ஆலங்குளம், அதனை எதிர்கொள்ளும்
கோரக்குளம்.
அடுத்த ஆட்டமாக வீரர் வீரர் இணைபிரியாத நண்பர்கள் கூமாபட்டி, அதை எதிர்கொள்ளும் MSA முத்துவின் ஆசை தம்பிகள் மற்றும் மாவீரன் ஜெகன் நினைவாக ஆவியூர். அண்ணே, ஆவியூர் வெயிட் போட வாங்கண்ணே. MSA முத்துவின் ஆசை தம்பிகள் ஆவியூர், அண்ணே, வெயிட் போட வாங்க. அதற்கு அடுத்த ஆட்டமாக பொன்மணி அரியவல் செவன்ஸ் K Alangulam, அதனை எதிர்கொள்ளும் துர்க்கை நாச்சியம்மன் கபடி குழு கோரைக்குளம். அண்ணே, நீங்கள் வெயிட் போட வாங்கண்ணே.
கூமாபட்டி ஆவியூர் கொஞ்சம் வாங்கண்ணே. அண்ணே, கூமாபட்டி வந்தாங்கண்ணே. ஆவியூர் ஜெகன் ஆவியூர் கொஞ்சம் மேட்சுக்கு வாங்கண்ணே. அண்ணே, கூமாபட்டி வந்தாங்கண்ணே. ஆவியூர் மாவீரன் ஜெகன் ஆவியூர் கொஞ்சம் வாங்கண்ணே. இதுக்கு அடுத்த ஆட்டமாக பொன்மணி அரியவல் செவன்ஸ் ஆலங்குளம், அதுக்கு அடுத்து முக்குலத்து நாச்சி அம்மன்ஸ் கபடி குழு கோரக்குளம். அன்பு அண்ணன் குட்டி அண்ணே. குட்டி ப்ரோ. குட்டி அண்ணே. குட்டி அண்ணே. கபடி பாருங்க. அண்ணே, ஆவியூர் வெயிட் வாங்கண்ணே. அண்ணே, ஆவியூர் மாவீரன் ஜெகன் நினைவாக ஆவியூர். அண்ணே, கொஞ்சம் வெயிட் போட வாங்கண்ணே. அண்ணே, இந்த ஆட்டம் முடித்து அடுத்த மறுகணமே MSA முத்துவின் ஆசை தம்பிகள். அண்ணே, எதிர்த்து ஆடும் மாவீரன் ஜெகன் ஆவியூர். அண்ணே, கொஞ்சம் மேடைக்கு வாங்கண்ணே. இறுதி கடைசி 2 நிமிடங்கள். இறுதி கடைசி 2 நிமிடங்கள்.
Third raid, third raid, third raid. Ramasampuram. கொஞ்சம் வாங்கினேன். உங்க எழுத்தான எம்எஸ்சி முத்து பஸ் கிளப் அவங்க வந்துட்டாங்கண்ணே. ஆவியூர் கொஞ்சம் வாங்கினேன். Third raid Aviyur, third raid. குழு ஆவியூர். அதனை எதிர்த்து எம்எஸ்சி முத்து தம்பிகள் கொஞ்சம் மேடைக்கு வாங்கினேன். அண்ணே கொஞ்சம் மேட்சுக்கு வாங்கினேன். சிறப்பான சிறப்பான புள்ளி, சிறப்பான புள்ளி தம்புடு. சிறப்பான புள்ளி, சிறப்பான புள்ளி. சிறந்த ரைடர் விருதுநகர் மாவட்டத்தில் சிறந்த ரைடர் அன்பு அண்ணன் குட்டி பாலக்குட்டி. சிறப்பான சிறப்பான ஒரு ஆட்டம், சிறப்பான ஆட்டம். அன்பு அண்ணன் பால்குட்டி. சிறப்பான சிறப்பான ஆட்டம்.
அண்ணே ஆவியூர் கொஞ்சம் வாங்கண்ணே. மாவீரன் ஜெகன் ஆவியூர் கொஞ்சம் வாங்கண்ணே. நான் ஏத்து அண்ணே third raid MSA super tackle 2 point. தரமான சம்பவம். அண்ணே ஜெகன் தம்பி அண்ணே போனே, நீ கொஞ்சம் பாருண்ணே. அண்ணே ஏத்தர் எம்எஸ்சி ஆசை தம்பி வாங்கண்ணே, மேடைக்கு வாங்கண்ணே. அண்ணே எம்எஸ்சி ஆசை தம்பி கொஞ்சம் மேடைக்கு வாங்கண்ணே. தரமான சம்பவம், சிறப்பான சம்பவம். 6-7 இறுதி ஒரே புள்ளி வித்தியாசம். ஒரே ஒரு புள்ளி வித்தியாசம். இறுதி ஒரே ஒரு புள்ளி வித்தியாசம். ஆலங்குளமா? சிறப்பு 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 சிறப்பு. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பாக எம்எஸ்சி ஆசை தம்பிகள்.
கேர்ள்ஸோட பாய்ஸ் தான் அதிகம். அவ்வளோ பேரும் ஒரு பாய்ஸ் ஒரு கேர்ள்ஸ் ஒரு 10 பேர்.
லாஸ்ட் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் 5 நிமிட்ஸ்.
இன்னைக்கு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து கொடுத்தார் அண்ணே. Third right, third right, third right. இன்னைக்கு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து கொடுத்தார். சிறப்பான ஒரு புள்ளி, சிறப்பான ஒரு புள்ளி.
Third raid, third raid, third raid.
Third raid, third raid, third raid, third raid.
Last 4 minutes, கடைசி 4 நிமிடம், last 4 minutes.
Third raid, third raid. சிறப்பான ஒரு புள்ளி, சிறப்பான ஒரு புள்ளி.
நாங்கள் சாப்பிட்றது கிரவுண்டில் உட்காந்து சாப்பிடுவோம். பாய்ஸ் எல்லாம் வந்து இந்த ப்ரேயர் பண்ணுவோம்ல, அங்கே உட்காந்து சாப்பிடுவாங்க. நாங்கள் வந்து கிரவுண்டில் சாப்பிட்டு முடிச்சுட்டு
சிறப்பான தரமான ஒரு ஆட்டம்.
இந்த மாதிரி ஒரு தடவை கூட எனக்கு
லாஸ்ட் 3, கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் 3 நிமிட்ஸ், கடைசி.
தரமான ஒரு ஆட்டம், தரமான. கடைசி 3 நிமிடங்கள், கடைசி 3 நிமிடங்கள். கடைசி 3 நிமிடங்கள் அண்ணே, கடைசி 3 நிமிடங்கள் அண்ணே. பின்னாடி திரும்பி பாருண்ணே. கடைசி 3 நிமிடங்கள், லாஸ்ட் 3 மினிட்ஸ் லேட்டர்.
Third raid.
என்னை எதிர்த்து பொன்மணி அறிவியல் செவன்ஸ் ஆலங்குளம் அணி எதிர்த்து கோரைக்குளம். சிறப்பான சிறப்பான புள்ளி.
லாஸ்ட் 2 நிமிட்ஸ், கடைசி நிமிடம், last 2 minutes, last 2 minutes.
2 minutes later.
Third raid, third raid, third raid.
2 புள்ளிகள். சிறப்பான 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 ஒரு ஆட்டம். சிறப்பான ஒரு ஆட்டம். சிறப்பா சிறப்பு சிறப்பு சிறப்பான ஒரு ஆட்டம். இந்த ஆட்டத்தை வலுக்கலொட்டி 11 புள்ளிகளும் ஆனால் எதிர்த்து ராமசாமிபுரம் 12 புள்ளிகளும். இந்த ஆட்டத்தை வலுக்கலொட்டி அணியினர் 11 புள்ளிகளும் ஆனால் எதிர்த்து ஆடும் ராமசாமிபுரம் அணியினர் 1 புள்ளி முன்னிலையிலும். சிறப்பான சிறப்பான ஒரு ஆட்டம்.
லாஸ்ட் மினிட், கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் 1 மினிட் லேட்டர். கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம். சிறப்பான ஒரு ஆட்டம். கடைசி ஒரு நிமிடம். கடைசி ஒரு நிமிடம். தேடுறேன் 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 சொல்லினேன் தேடுறேன்.
ரோஸ், பிங்கு, ஒயிட், இந்த மூணு கலர்.
சிறப்பான சிறப்பான படி, சிறப்பான படி, சிறப்பான சிறப்பான ஒரு படி குட்டினே, சிறப்பான ஒரு படி.
தம்பி கொஞ்சம் தள்ளி நின்று இது பண்ண சொன்னேன்.
தரமான ஆட்டம் குட்டினே. Super tackle, super tackle.